வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் அமுது பாடலின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இது தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழேன்னு ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எழுத்துக்களின் வகைகள் அறிவோமான்னு குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை. இங்கே வல்லினம், மெல்லினம், இடையினம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கசட தபர வல்லினம், ஞஞன ஞமன மெல்லினம், எரள வளல இடையினம். ஆயுத எழுத்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. கல்யாணமாம் கல்யாணம், பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம். இது ஒரு நாட்டுப்புற பாடல். சான்றோர் மொழி இனியவை நாற்பது. பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இந்த பொருள் தருகள்லாம் பின்னாடி மொத்தமாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ நூலகங்கிற தலைப்பில் ஒரு பாடம். நூலக தினம் ஆகஸ்ட் பன்னிரெண்டு. நூலகம் இதை பிரித்தோம்னா நூல் கூட்டல் அகம். இந்த நூலகத்தை எப்படியெல்லாம் அழைக்கிறோம் பாருங்கள். நூல் நிலையம், புத்தகசாலை.
இங்கே சில புதிர்கள் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அகர முதலி. இந்த புக்கில் உள்ள எல்லா அறிஞர் பொருள் தருக இருக்கு இல்லையா, அது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.